Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிலைமை போக போக மோசமாகிட்டே இருக்குது. பலவிதமான கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் தெரிய மாட்டேங்குது. டைரக்டர்ஸ், சீனியர் டைரக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, அநேகமாக திங்கக்கிழமை பேமெண்ட் ப்ராசஸ் சனிக்கிழமை பண்ணிட்டாங்க, இன்றைக்கி திங்கள் செவ்வாய்க்குள்ளே அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிடும் கோல்டு மெம்பருக்கு அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்கும் யாருக்கும் க்ரெடிட் ஆகலை. அதற்கான ப்ராப்பர் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா அது உங்கள் எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உறுதியாக தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். இப்போ நமக்கு ஒரு ரீசெண்டாக நம்ம எம்டி மேலே லாஸ்ட்டாக ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. அதுக்கான முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது கிடைக்கலன்ற தகவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சின்ன மிஸ்டேக்ஸ்னால் திரும்ப அதை வந்து ரீ அப்லோட் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ரீசப்மிட் பண்ணியிருக்காங்க. அநேகமாக அது கிடச்சிருச்சுன்னா எம்டியும் நமக்கு welcome வீடியோவில் பேசிடுவார். அதுக்கப்புறம் நமக்கு பேமெண்ட்டும் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் இந்த கோல்டு மெம்பருக்கான பேமெண்ட்டு ரிலீஸ் பண்ணாமல் ஹோல்டில் இருக்குன்னு ஒரு தகவல், உறுதியாக செய்யப்பட்ட தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது நமக்கு Myv3 கம்பெனிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஹியரிங் தள்ளி போக போக நமக்கு பேமெண்ட் டிலே ஆகிட்டே இருக்கும்னு நம்மளை மக்களை நம்மளெல்லாம் தூண்டுவது தான் அவங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்குது. என்ன தான் நம்ம வந்து கம்பெனி அகைன்ஸ்டாக கேஸ் கொடுத்தாலும் நமக்கு பணம் வர்றது தான் ரொம்ப ரொம்ப தாமதமாகும். சமயத்தில் கம்பெனியை நடத்த முடியாமல் போயிடுச்சுன்னா நமக்கு தான் மிகப்பெரிய லாஸ். கம்பெனிக்கு எதிராக இருக்கவங்களுக்கு எந்த விதமான லாஸும் இல்லை. அது அருமையான ஒரு உதாரணம். தன்னுடைய முடியை கட்டி மலை இருப்பவர் போல், போனால் வந்தால் மழை, போனால் தன்னுடைய முடி தான் போகும், சரிங்களா? ஆனால் நமக்கு ஒவ்வொருத்தர் Myv3ads இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இது அவங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனை. பல லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்தது கடந்த 2-3 வருடமாக. ஒன்றும் படிப்பறிவு இல்லாத ஊனமுற்றோர்கள், இன்னும் பலதரப்பட்ட மக்கள், மாற்றுத்திறனாளி, இன்னும் நிறைய நபர்கள் Myv3ads நிறுவனத்தினால நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் கம்பீரமாகவும் கண்ணியமாகவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது யாரும் மறுக்க முடியாத உண்மை. கடந்த 33 மாதமாக எந்த விதத்துலையும் பேவெட்டில் ஒரு சின்ன சுணக்கமோ தடங்கல்களோ இல்லாமல் இப்போ ஒரு இந்த எலெக்ஷன் டைம்லேருந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? எதையும் நம்பி பல தன்னுடைய சொந்த வேலையை விட்ட பல நபர்கள், இதையும் நம்பி பெரிய பெரிய அளவில் கடன் வாங்கி கமிட்மெண்ட்டில் போன பல நபர்கள்லாம் சொல்லிக்கொள்ள முடியாத துயரத்தில் உட்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த துயரத்துக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, அது நம்மளுடைய Myv3 MD தான் வந்து நமக்கான எல்லா விதமான தேவைகளையும் பண தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு நமக்கான விஷயங்களை கொடுக்கணும், சரிங்களா? அதுக்கு அவர் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் அதற்கான ப்ராசஸை பண்ண முடியும். ஏன்னா 1 ரூபா 2 ரூபா கூட செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. பல லட்சம் பல நூறு கோடி நமக்கான பேமெண்ட் போட வேண்டிய விஷயங்கள் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையை காத்து வெயிட் பண்ணோம். எவ்வளோ வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு கொஞ்சம் பொறுமை காக்கணும். எவ்வளோ தாங்க வெயிட் பண்ணுறது, வெயிட் பண்ணுறது, வெயிட் பண்ணுறது, இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்ன்றீங்க. எல்லாம் நம்ம நிறுவனம் எம்டிஏ முடிவு பண்ணி பண்ணலான்னு இருந்தாலும் தடங்கங்கள் தடைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. அதை மீறி தான் நம்ம செயல்பட்டு ஆக வேண்டியதாக இருக்குது. ஸோ வரக்கூடிய அந்த புதன் வியாழன் இந்த வாரம் எண்டுக்குள்ளே நமக்கு நம்மளுடைய எம்டிக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னா அதற்கான சாட்சியங்கள் எல்லாம் உறுதி செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக தான் இருக்குது. விரைவில் கிடச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோவை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே இப்போ என்னென்னா ஜிஎம் மெம்பருக்கு பேமெண்ட் வந்துருச்சா அப்படிங்கிறத கேட்டுட்ருக்கிறீங்க. ஜிஎம் மெம்பருக்கு யாருக்கும் பேமெண்ட் வரல. ஆனால் ஃபைல் மூவ் பண்ணியிருக்காங்க. ஃபைல் மூவ் பண்ணியும் பேமெண்ட் வரலன்னா வியாழன் வெள்ளியில் ஒரு ஹியரிங் இருக்குது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கேஸுனால. ஸோ அதனால் வந்துட்டு பேமெண்ட் போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு வீடியோவும் அவர் பேசாமல் இருக்கிறாரு. ஸோ அந்த கேஸ் வந்துட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கேடிவி சேனல் பார்த்துருப்பீங்க. அது யாரும் இல்லை, நம்ம நியர்பையில் தெரிஞ்சவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு சில தவறான லிங்க் மூலியமா உள்ளே போய் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்களுடைய லைஃப் மட்டும் தான் இருக்குது. ஆனால் அதை பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வந்துட்டு கேஸ் கொடுக்கலாம் கேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்க. நான் தெளிவான ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் கேஸ் கொடுக்கறதுனால இங்கே எதுவுமே கண்டிப்பாக மாற போகிறது கிடையாது, சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, கேஸ் கொடுக்கறதுனால எதுவுமே மாற போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் இருந்துட்டோம், இந்த ஹியரிங் பாஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு என்னன்னா பேமெண்ட் வந்துடும் அப்படிங்கிறதா முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா தெளிவாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சவருடைய டவுன்லைனில் தேர்டு லெக்கில் தான் அவங்க அந்த ரெண்டு லேடியுமே இருக்கிறாங்க. தேர்டு லெக்கு ஃபோர்த்து லெக்கில் தான் அந்த ரெண்டு லேடியுமே இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க வந்துட்டு வேணும்னே, சரிங்களா, வேணும்னே போயிட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க போட்டிருக்கிற கேஸ் ஒன்று பணம் வரல, ரெண்டாவது வந்துட்டு ப்ராடக்ட்டு எனக்கு கொடுக்கலங்கிறது. ப்ராடக்ட் வீடு தேடி போய் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே நாங்கள் சம்மந்தப்பட்டவர்கிட்ட பேசிட்டோம். அவருமே என்னுடைய நண்பர் தான் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஆமாம் நான் கொடுத்துருக்குறோம், ஆனால் அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா இவங்க எல்லாருமே அவங்களுடைய பின்னணியில் இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ என்ன நடக்கும்னா, இவங்க ஹியரிங்கை வேணும்னே தள்ளி தள்ளி போட்டுட்டே போனாங்கன்னா நம்ம எல்லாருமே என்ன ஆகும், டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆகும்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக கேஸ் கொடுப்போம். கேஸ் கொடுத்தா கம்பல்சரி எம்டி சார் அவர்கள் உள்ளதான் போவாங்க. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு பேமெண்ட் வராது. ஆனால் இந்த கேஸ் டிஸ்போஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது டிஸ்மிஸ் ஆச்சுன்னா கம்பல்சரி நமக்கு அத்தனை பேர்த்துக்கு பேமெண்ட் வரும். அதுதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா நடக்கிறதுல உங்களுக்கே எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். கம்பெனி சைடில் எந்த ஒரு பிரச்சனையுமே எதுவுமே கிடையாது. அவங்க உள்ள இருந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அது தெளிவான விளக்கம் நீங்கள் கேடிவிலையும் பார்த்துருக்கிறீங்க. நாங்களும் நேருக்கு நேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறோம், நேர்லேயே விசாரிச்சிருக்கிறோம். ஏன்னா நேற்று அவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஆஃபீஸ் வந்திருக்கிறாங்க, சரிங்களா? அதனால இப்போ அவங்க ரெண்டு பேருமே தெளிவாக இருக்காங்க. இப்போ அவர் கேடிவிக்கார் சொன்ன மாதிரியே சீனிவாசனுங்கிறவரும் அவர் பாலாஜிங்கிறவரும் சொன்னாருன்னா கண்டிப்பாக கேஸ் டிஸ்மிஸ் ஆகும். ஸோ அவங்க ரெண்டு பேருமே தெரிஞ்சவங்க தான், அவர் ஸ்டோருமே எடுத்திருக்கிறாரு. ஸோ நமக்கு எதுவும் பயப்பட வேணாம். ஆனால் நம்ம என்னன்னா நம்மளை டெம்ப்ட் பண்ணி அவங்க கண்டிப்பாக கேஸ் கொடுக்க வைக்கிறதா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷன். இதுக்கு மேலே நம்ம யாராவது அவசரப்பட்டு கேஸ் கொடுத்தோம்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா பேமெண்ட் வராது. ஸோ தயவு செஞ்சு முழுசாக தெரிஞ்சுக்கங்க, பேமெண்ட் கண்டிப்பாக வராது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வியாழன் வெள்ளியில எம்டி சார் கேஸ் இந்த ஹியரிங் அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறது ஒன்று எம்டி சார் ஃபர்ஸ்ட் வீடியோ போட சொல்லி அவங்க அலௌன்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக போடுவார். இல்லைன்னா அத்தாரிட்டி டைரக்டர் மூலியமா நமக்கு எல்லா நியூஸும் வரும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை ஃபார்வர்டு பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
99% நம்ம தாண்டியாச்சு. இன்னொரு 1% தான். அந்த 1%க்கு அப்புறம் என்ன ஏதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அவசரப்பட வேணாம். இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டீங்க. இந்த மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த மந்த் வரைக்கும், இந்த மந்த் எண்டு வரைக்குமே நான் வெயிட் பண்ண சொல்ல கிடையாது. பேமெண்ட்டுக்காக சொல்கிறேன். ஏன்னா பேட்ச் பேட்சாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேமெண்ட்டுக்காக இந்த மந்த் எண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. என்ன ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு வியாழன் வெள்ளியில் தெரிஞ்சிடும். ஸோ அந்த கேஸ் நிற்காது, அது தெளிவாக நான் சொல்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சரிங்களா? Okay, thank you.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய எம்டி சேனலில் வந்து இது ஆப் வந்து 50 லட்சம் பேருக்கு மேலே வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளோட எம்டி சேனலை வந்து எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் தான் 2 லட்சத்தி சொச்சம் தான். ஸோ நம்மளே நம்மளுடைய யூடியூப் சேனல், நம்ம எம்டியுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவையும் நம்ம இனியாவது வரக்கூடிய காலங்கள் நம்மளுடைய எம்டி ஃபோரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அதில் வரக்கூடிய எம்டியுடைய வீடியோவை முழுமையாக நம்ம கேட்டு சவுண்டு வச்சு கேட்கணும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். வாங்க, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ லிங்க்கை நம்ம பார்க்கலாம்.
எம்டி வந்து 33 மாசமா பேமெண்ட் கொடுத்துருக்காரு, சரியா? அவர் வாழ வச்சிருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை வாங்குறவங்க அவரை வாழ வச்சிருக்காங்களா? இப்போ என்னென்னா, ஒரு யூடியூப் எடுத்துக்கோங்க, அவரோட சேனலே எடுத்துக்கோங்க. அவங்க மெம்பர்ஸ் வந்து 5 லட்சம் பேரா 50 லட்சம் பேர் சம்திங் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா, 55 லட்சம் பேர் சொல்றாங்க.
சொல்கிறாங்க இல்லையா? அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. இப்போ வந்து ஒரு 10 லட்சம் பேரே வச்சுக்கோங்களேன்.
ம்.
10 லட்சம் பேர் ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க அவரோட சேனலுக்கு?
கண்டிப்பா அதுல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய எம்டியுடைய சேனலுக்கு நாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உண்மையான தகவல் உடனுக்குடன் தெரியும். மேலும் இது போன்ற எம்டிக்கு நெருக்கமான இருக்க நபர்களிலிருந்து வரக்கூடிய தகவல் தான் நம்முடைய சேனலில் பகிர்றோம். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.